சூப்பராக பஞ்சு போல இருக்குல்ல.
ஆஹா,
தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கா?
ஆ
ஆ,
எப்பா என்ன நைஸாக இருக்கு.
நல்லா இருக்கா?
கமெண்ட்லாம் வரும், சன்னி லியோன் சன்னி லியோன் வரும், அது யாரும் தெரியாது. அதுக்கப்புறம் சன்னி லியோன்ட்டு இல்லை போய் சொன்னாங்க. வந்து கேட்டால் என் ஆனந்த் தம்பி சொன்னான், சன்னி லியோன் தான் இவங்க தான் சொல்லி அவன் சில படத்தெல்லாம் காமிச்சான். ஐயோ ஐயோ படம்னா சன்னி லியோ படம் இதான் படம் காமிச்சான், மற்றவங்க தப்பாக நினைக்காதீங்க. ஆ நண்பர்களே, எல்லாத்துக்கும் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னாச்சுன்னா எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து இதுதான் முதல் படம் எனக்கு. ஏன்னா முத முதல்ல நான் வந்து சின்ன ஷார்ட் ஃபிலிம் போயிட்டு இருந்தேன். அதில் வந்து நம்ம யுவன் சார், நம்ம டைரக்டரு, நம்ம சசிகுமார்னா, நம்ம அவங்க ப்ரொடியூசர், அவங்க அவங்க பேர் என்ன, சோப்பு செட், அவங்க பேர் என்ன பேர்?
வீ- வீரசக்தி சார், சசிகுமார் சார் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமாம், அது ச சசிகுமார், இன்னொன்று
வீரசக்தி
வீரசக்தி சார்.
ஆ வீரசக்தி அண்ணாச்சி. அவங்க எல்லாமே வந்து என்ன ரொம்ப இது பண்ணாங்க. அது மொத மொத வரச்சில வந்து டேரக்டர் சொன்னேன், சார் நான் இதுக்கு முன்னாடி நான் எந்த படமும் நடிச்சு கிடையாது, சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிமு இந்த டிக்டாக்கு இதெல்லாம் போட்டிருக்கேன், எனக்கு எனக்கு பயமாக இருக்குது சார். என்ன நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் சொல்கிறபடி நடிங்க, சூப்பராக இருக்குன்னாங்க. கண்டிப்பாக அவங்க சொல்லி தந்தாங்க, அது எப்படி நடித்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு. அதில் இன்னொன்று என்னென்னா, இதில் சன்னி லியோன்னு சொன்னாங்க. அப்போ சன்னி லியோன் யாரும் தெரியாது எனக்கு. ஆனால் ஒரே கமாண்டு எனக்கு இந்த எல்லாம் இந்த ரட்டு வீடியோ போடும், அதெல்லாம் கமாண்டெலாம் வரும், சன்னி லியோன் சன்னி லியோன் வரும், அது யாரும் தெரியாது. அதுக்கப்புறம் சன்னி லியோன்ட்டு இல்லை போய் சொன்னாங்க. வந்து கேட்டால் என் ஆனந்த் தம்பி சொன்னான், சன்னி லியோன் தான் இவங்க தான் சொல்லி அவன் சில படத்தெல்லாம் காமிச்சான். ஐயோ ஐயோ படம்னா சன்னி லியோ படம் இதான் படம் காமிச்சான், மற்றவங்க தப்பாக நினைக்காதீங்க. காமிச்சான். அது அதுக்கப்புறம் தான் சன்னி லியோவா இவங்க தான் சொல்லி பார்க்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்க வந்து ஒரு டான்ஸுக்கும் நல்லா சொல்லி விட்டாங்க. டான்ஸில் வந்து சன்னி லியோ நானும் சேர்ந்து நிற்கும் போது டான்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு சின்ன சீனில் வந்து என் நண்பன் இதெல்லாம் நான் வர முடியாமல் போச்சு. நான் டான்ஸில் இருக்கேன். படத்தில் வந்து எனக்கு ஒரு சூப்பர் கேரக்டர் இருந்தாங்க. அதில் டாக்டர் இருந்தாங்க. அந்த டாக்டர் பேரை கேட்டாலே எனக்கே சிரிப்பாக இருக்குது. அது படத்தில் பாருங்கள், அந்த டாக்டர் கேட்டு புரியும் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைரக்டர்ஸ்னே ரொம்ப சந்தோஷம்னே எனக்கு. மொத மொத படம் வாய்ப்பு கொடுத்தது நான் உங்களை நான் மறக்கவே முடியாது கண்டிப்பாக. நம்ம ப்ரொடியூசர் அவங்க எல்லாருமே மறக்க முடியாது. அதில் அதில் வேலை செய்ய எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
இல்ல, அந்த டாக்டர் பேர் நீங்க சொல்லி தான் ஆகணும், ரசிகர்கள் கேக்குறாங்கல்ல.
என்னது?
டாக்டர் பேரை சொன்னீங்கல்ல சிரிப்பு வருதுன்னு, அந்த பேர் சொல்லி தானே ஆகணும்.
ஆ ஆ அதை சொல்லலாமா? டா சொல்லலாமா? ஆ வேணாம், சொல்லக்கூடாது.
சொல்லுங்க, எல்லாம் கேட்டுதான்.
ஆமாம், சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. ஆமாம், அது படத்தில் தெரிஞ்சதான் ஒரு ஒரு நல்ல இதாக இருக்கும்.
சீக்ரெட் அது இப்ப சொல்லக்கூடாது. ஓகே, அங்க யுவன் சார் வேற
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்லிடாத.
கேட்காதீங்கன்றாரு.
அது எல்லாரும் வந்ததுக்கு எல்லா நண்பர்களே எல்லாத்துக்குமே கை கை தட்டினீங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அண்ணா, இப்போ எல்லாரும் வந்து வெயிட் பண்ணுவாங்க, உங்களை பார்த்த உடனே அந்த டைலாக் சொல்ல மாட்டாரா அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. உங்களோட டைலாக் ஒன்று ஹைலைட் இருக்குல்ல, எப்படி சொல்றது அதை சொல்லியிருக்கேன், கேட்குறாங்க.
ஏன் டை ஏன் டைலாக் என்ன? செத்த பையில நாரப்பையில நக்கு தான் சொல்லுவேன்.
ஆனால் இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் ஸ்டண்ட்டு கற்றுக்கிட்டு, டான்ஸ் கற்றுக்கிட்டு, ஃபைட்டு கற்றுக்கிட்டு, டைலாக் கற்று ஏதோ பண்ணிலாம் இங்க வந்திருக்காங்க. ஆனால் ரெண்டு வசனத்தில் இவ்வளோ உண்மையாக இருந்து வந்தவர் நீங்கள் தான் சொல்லலாம். அந்த வசனத்துக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி.
ஆமாம்,
அண்ட் உங்களோட உண்மையான உள்ளத்துக்கும் வெள்ளை உள்ளத்துக்கும் ஒரு பெரிய நன்றி. ஸோ ஓரிரு கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வி எல்லாருமே கேட்கணும்னு ஆசைப்படுறது, வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க.
குழந்தைங்க நல்லா இருக்காங்களா?
குழந்தை எல்லாரும் நல்லா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்காங்கண்ணே, நல்லா இருக்காங்க. அக்காவை பார்த்தோன்னா கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஏன்னா அக்காவுக்கு, அக்கா உங்களை தான் ஏற்கனவே ஒரு ஒரு வீடியோவில் இது பண்ணேன், நீங்கள் இப்படி ஏற்கனவே பயந்தான் இருக்கு.
ஏன் ஏன் என்ன பயம்? திட்டு வாங்குறதுக்கு பயம் எனக்கு கிடையாது, கட்டி பிடிக்கிற பயமும் எனக்கு கிடையாது.
ஐயோ திட்டல, ஐயோ நாங்கள் திட்டல திட்டல, நீங்கள் என் ஃபேனு.
வாங்க,
ஐயா இப்போ மியூசிக்கை போடுங்க ஐயா.
ஆனால் அக்காவுடைய வீட்டில் வந்து எல்லாருமே, என் வீட்டு மனைவி எல்லாமே என் பிள்ளைகளுக்கு அக்கா ஃபேனு. ஒரு சில விஷயம் சொன்னேன், அது அக்காவில் மறுப்பு ஒன்றும் வீடியோலாம் போடல. ரொம்ப சந்தோஷம்க்கா எனக்கு.
எனக்கு யாரா எடுத்துட்டியா அந்த வீடியோவை? போட்டுருவியடா உடனே சண்டால சிரிக்கா வந்துட்டானுங்க போனை எடுத்துக்கிட்டு. பட் எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மீடியாவில் ஒரு விஷயம் மட்டும் நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம், நாங்கள் எப்பவுமே ஒன்றாக தான் இருப்போம். எத்தனை சண்டை வந்தாலும் எங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். வெளியிலேருந்து ஒருத்தர் உள்ளே வந்தால் நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் ஒரு குடும்பம் தான். ஹைஃபை கொடுத்துரு செல்லக்குட்டி.
ஆ ரைட்.
அதான் செல்லம். ஓகே, இந்த தருணத்தில் கண்டிப்பாக விஜய் நீங்கள் ஒன்று கேட்கணும்னு நினைச்சீங்களே, கேளுங்க.
இல்லை, இப்போ சன்னி லியோன் அவங்கள பற்றி எல்லாரும் நிறைய விஷயம் சொல்லிருக்காங்க. எங்கள் அண்ணன் சன்னி லியோன்ட்ட பேசினாரா இல்லையா, என்ன பேசினார், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ்நாடே வெயிட்டிங்ல இருக்கு. ஜிபி
ஐயோ சன்னி லியோக்கு அவங்க அவங்க இங்கிலீஷ் பேசுகிறாங்க, எனக்கு தெரியாதுல்ல.
இல்லைண்ணா, நீங்கள் ஏதாவது சொல்லி புரிய வச்சு ஜாட பாஷையில் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்களா?
இல்லை நான்
மேடம் உங்கள் ஃபோட்டோ ஆனந்த் காமிச்சா பார்த்தேன் நல்லா இருக்கு ஏதாவது சொல்லியிருப்பீங்கல்ல?
ஒன்றும் சொல்லலை. நான் அவங்க அதில் நின்னாங்க, பார்த்துட்டே இருந்தேன். நான் இதை சன்னி லியோன்ட்டு பார்த்துட்டே இருந்தேன். நான்
ஓ, நேரில் வந்ததுக்கப்புறமும் ஃபோட்டோவில் பார்த்துனே இருந்தீங்க,
அவங்கள நேர சன்னி லியோ பார்த்துட்டு இருந்தேன் நான்.
அவங்கள பார்த்துனே இருந்தீங்க. எப்படி இருந்தாங்க?
ஆமாம்,
அவங்கள அழகாக வர்ணிச்சு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. அதையும் அங்கே தான் கேட்பீங்களா?
ஆனால் நல்லா இருந்தாங்க.
இல்ல இல்ல ரொம்ப அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க.
ஆமாம், ரொம்ப அழகாக நல்லா சித்து ஆளாக நல்லா நல்லா அருமையாக அழகாக இருந்தாங்க. இப்போ இப்போ வருவாங்க பாருங்க, வருவாங்க.
இல்ல நாங்களும் பார்த்திருக்கோம், நீங்க பார்த்த அந்த போட்டோஸை நாங்களும் பார்த்திருக்கோம். ரொம்ப அழகானவங்க அவங்க. அவங்கள பார்த்தோன்னே நீங்க ஏதாவது சொன்னீங்களா தமிழ்ல?
யார்கிட்ட?
நீங்க ஏதாவது தமிழ் கத்து கொடுத்தீங்களா அவங்களுக்கு?
ஐயோ நாங்கள் கிட்டே அங்கே எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தேன். கிட்ட கூட போகல கொஞ்சம்.
உங்களுக்கும் அவங்களுக்கும் காம்பினேஷன் ஷாட் இல்லைங்களா படத்துல?
அதில் இருந்துச்சு. ஆனால் இருக்கச்சில வந்து நான் வந்து ஒன்பதாம் தேதி ஷூட் இருந்துச்சு. ஏழாம் தேதி ஒரு சின்ன காரணத்தால் ஃப்ரெண்டு இதனால் நான் வர முடியாமல் போயிட்டு அதில் நான் டேரக்டர்கிட்ட சொன்னேன். அவங்க சரி சந்தோ சரி வேண்டான்ட்டாங்க. அது ஒரு சின்ன ஒரு அதிர்ச்சியான சம்பவம் இன்னும் நடந்துட்டு அதனால் வர முடியாமல் போயிட்டேன் எனக்கு. ஆனால் படத்தில் ஒரு நல்ல கேரக்டர்லாம் இருக்கேன் கண்டிப்பாக.
சரி, நான் இப்போ ஜிபி முத்து ஹீரோவா நடிக்கிறார். உங்க எல்லாருக்கும் ஓகே தானே அவர் ஹீரோ நினைச்சா?
ஜி
ப்ரொடியூசர் உங்களை கேட்குறாரு, ஹீரோயினா யாருங்க பிளேஸ் பண்ணணும்னு உங்களை கேட்குறாரு, யாரை சொல்லுவீங்க?
யாரு?
நீங்க ஹீரோண்ணே, ஓகேவாண்ணே?
ஆ
ப்ரொடியூசர் இங்கே ப்ரொடியூசர் இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. சசி அண்ணன் ஓகேன்னு சொல்லிட்டாரு, வீரண்ணன் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, ரெண்டு பேரும் ஓகேன்ட்டாங்க. ஹீரோயின் உங்களை செலக்ட் பண்ண சொல்றாங்க, யாரை செலக்ட் பண்ணுவீங்க? யாரு? தாய் கிழவியா?
தாய் கிழவியா?
யார் யாரு
ஏதோ டிக்டாக் பேர் சொல்றியா? தெரியாது யாருன்னு.
வேணாம் வேணாம் வேணாம்
அண்ணன் பயப்படுறாரு. என்ன பேர் இது?
வேணாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அது சொல்லலாமா சொல்லக்கூடாதாடா?
ஏல சும்மா இருங்க. இப்பதான் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக ஓடிட்டு இருக்கு. அதில் வந்து ரொம்ப இது பண்ணிடுறாங்க எனக்கு வந்து.
சார் அண்ணா நீங்களே சொல்லுங்க. அவங்க அவங்க என்ன பேர் சொன்னாங்கன்றது நாங்க சொல்ல, நீங்களே சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, இவங்க கூட நாங்க நடிக்கணும்னு.
ஆ
நான் இப்போ சொன்னது என்னன்னா, நம்ம nayanthara சிம்ரன் கூட நடிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு.
ஓ
இளமை திரும்புதே புரியாத புதிராச்சே.
அவ்வளவுதான். ஓகே, nayanthara அவர்கள் கூட இல்லைன்னா நீங்க வந்து சிம்ரன் மேடம் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்களுக்கு வில்லனாக யாரோ ஒரு பெரிய ஹீரோ வராங்கன்னா யாரு வில்லனாக வரலாம்?
ஏன் அது தெரியல எனக்கு. ஆ தெரியலையே.
சும்மா சொல்லுண்ணே.
சும்மா யார் வேணா இருக்கலாம். அலைபாயுதே மாதிரி ஒரு படம் உங்களுக்கு, ஆ ஒரு ஃபுல் லவ் படம், அதுல ஒரு வில்லன் கேரக்டர் ஒருத்தர் வராரு, ரொம்ப கடுப்பேத்துற மாதிரி ஒருத்தர் வராங்க. உங்களுக்கு ஒரு ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஹீரோ வராரு வில்லனா, யார் உங்களுக்கு வேணும் வில்லனா?
எனக்கு நான் வில்லனா பார்த்ததுல வந்து நம்ம சதீசனா நடித்தாங்க. என்ன படம் ஆச்சுன்னா அதில் பயங்கரமாக இருந்தாங்க. எனக்கே ஒரு இதாக இருந்துச்சு. அது அவங்க பேர் சுரேஷ் சுரேசனை சுரேசனை என்ன படம்னாச்சுன்னா ஒரு சரத்குமார் மகன் நடித்தாங்கல்ல, அந்த தப் தப்பாத படத்தில் வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான வில்லனாக இருந்தாங்க.
ஆ
அதுலேயே நான் அவங்கள பயந்துட்டேன். ஏ இப்படிலாம் வில்லனாக பண்ணிருக்காங்களேன்ட்டு அவங்க
ஓ, நீங்க தார தாரத்தப்பட்டை படத்தை தான் சொல்ல.
தாரத்தப்பட்ட
ஆ அதில் ரொம்ப இதாக நடித்தாங்க.
சூப்பர் சூப்பர்.
அதில் பார்த்தேன் நான்.
நீங்க அப்படியே சொல்லிக்கிட்டே வாங்க, நாங்கள் என்னென்ன படம் யார் யார் பேருன்னு ஃபில் பண்ணினே வந்துடுறோம்.
ஆ சரி சரி.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து இவ்வளோ விஷயங்கள் பேசியாச்சும், உங்களை ஹீரோ ஆக்கிட்டாங்க, இது எல்லாரும் சேர்ந்து வச்சுங்களேன். அப்போ ஒரு லவ் டைலாக் சொல்றீங்க, எதிரில் நிற்கிது அந்த உங்களுடைய காதல் பெண்மணி எதிரில் நிற்கிறாங்க. அப்போ அவங்கள பார்த்து ஒரு லவ் டைலாக் சொல்லணும், ஓகேவா?
யாரு யாரு?
யாரா நீங்க nayanthara மேம் கேட்டீங்களா? nayanthara மேம்னு வச்சுப்போங்க உதாரணத்துக்கு.
ஆ சரி சரி.
அவங்கள பார்த்து இப்போ ஒரு லவ் டைலாக் சொல்லணும், உங்க ஸ்டைலில் ப்ரப்போஸ் பண்றீங்க, எப்படி பண்ணுவீங்க? கேமரா பார்த்து சொல்லுங்க.
I love you. I love you.
என்னன்னே
I love you.
நல்லா ஃபுல்லா லவ்வோட வரணும்.
I love you.
Okay, இப்போ உங்களுக்காக இந்த எல்இடி ஸ்க்ரீனில் ஒரு ஆறு ஹீரோயினுடைய ஃபோட்டோகிராஃப் வரும், ஓகேங்களா?
சரி
நம்ம தர்ஷாவோட ஃபோட்டோவும் அதில் இருக்கும், சனி லியோனி மேமோடைய ஃபோட்டோகிராஃபும் அதில் இருக்கும். ஆறு ஹீரோயின்ஸுமே ஒரு ஒரு ஸ்வீட்டோடைய பேர் கூட நீங்கள் வர்ணிக்கணும். அந்த ஸ்வீட் வந்து இப்போ நாங்கள் ஒரு தட்டில் கொண்டு வருவோம். கையில் ஒரு ஸ்வீட்டு, அங்கே ஒரு ஹீரோயின், நீங்கள் சொல்லணும் இந்த ஸ்வீட்டு நான் இவங்களுக்கு தான்ப்பா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிடணும், சரியா?
சரி சரி.
ஆ ஸ்வீட்டு கொண்டு வந்துடலாமா? கொண்டு வாங்க.
மாட்டி விட்டீங்க போல இருக்க. ஆ ஆ
Check check.
படம் வரல.
ஆ, படத்தை போடுவீங்களா? ஃபர்ஸ்ட் படத்தை போடுங்கடா, படம் வரனாதான் ஸ்வீட் எடுப்பாரா? ஓகே, ஆறு பேர் யார் யார் சொல்லுங்க, முதல்ல பேர் சொல்லுங்க.
nayanthara,
ஆ,
குலோப்ஜாம்.
சொல்லுங்க, எதுக்கு எதுக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே, எதுக்கு அவங்களுக்கு ஜாமுன்?
இது ஒரு ரொம்ப இனிப்பாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், திங்க நல்லாவும் இருக்கும், அதான் சொல்லியிருக்கேன்.
அடுத்தது சமந்தா அவர் யாருன்னு கேக்குறீங்களே, சமந்தா யாருன்னு தெரியலையா?
ரெண்டாவது சமந்தா தெரியுதா? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா?
ஆமாம் ஆமாம், ஓ சொல்கிறியா, ஓமா ஓ சொல்கிறியா, அந்த பாட்டு படிக்கிறேன்.
ஆ
ஆமாம் ஆமாம்.
ஓ அக்கா அக்கா இனிமே இனிமே ஹீரோயின் பேரு லாஸ்டா அவங்களான ட்ரெண்டிங்கான பாட்டு அப்படி சொன்னா சமந்தா அண்ணையா?
ஆ
என்ன ஸ்வீட்ண்ணே?
ஜிலேபி, இது என்னது?
ஜாங்கிரி.
ஜாங்கிரி, ஜாங்கிரி.
ஏன்
அவங்களும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக ஆடினாங்க, அதை பார்த்து நல்லா இருந்துச்சு.
வித்தியாசமா ஆடினதுனால அதை கொடுத்துறீங்க. ஓகே, அடுத்தது
நெக்ஸ்ட்.
ஆ ஆ சன்னிலியோ,
ஓ என்ன டப்பாவே கொடுப்பீங்க போல இருக்கு.
பால்கோவா, பால்கோவா.
பால்கோவா.
ஆமாம், ஏன்னா அவங்க பார்க்கச்சிலே இந்த ஒரு வித்தியாசமாக இருக்காங்க, அது பால்கோவா தான் கொடுக்க முடியும்.
எப்படி என்ன புரியல,
வித்தியாசமா இருக்காங்கன்னா புரியல.
வித்தியாசமான அது உங்கள்கிட்ட எடுத்து எப்படி சொல்ல முடியும்? நான் வந்து
இங்க வா நீ, நான் இதுக்கு மேல நாளைக்கு இருக்க மாட்டேன். வாப்பா இங்க. அவர் வேற மாதிரி சொல்றாரு எல்லாத்தையும். வாப்பா இங்க. ஆ, நல்லா இருக்குனே.
ஆ
எது எதுக்கு நான் பால்கோவா அது எப்படி சொல்றதுன்றீங்க?
பால்கோவா வந்து வந்து என்னென்னா, நம்ம சாப்பிட சொல்ல வந்து அது தண்ணி போல கரைஞ்சி வரும். அது சன்னிலியோ பார்த்தா அப்படி தான் இருக்குது, அதனால் அதுக்கு பால்கோவா கொடுக்க. ரைட்டு.
சரி, வண்டி வேற மாதிரி போகுது.
இது
நெக்ஸ்ட் யார் செலக்ட் பண்ண போறீங்க?
எனக்கு கொஞ்சம் பேரை சொல்லுங்க, நான் மறந்து போயிடும் எனக்கு.
ஆன் சைடில் வாங்க, கீர்த்தி சுரேஷ்ல இருந்து போவோம்.
அங்கேயா? இது மைசூர் பாக். அது
ஏன் ஏன் வை கீர்த்தி சுரேஷ்க்கு மைசூர் பாக்?
அது நெய் போல் அவங்களுடைய இது வந்து பேச்சு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், அது இருக்கும்.
ஓ, அவங்க பேச்சுக்காக மைசூர் பாக்.
ஆமாம் ஆமாம்.
இது ஒன்று தான் கரெக்டாக கொடுத்துருக்கீங்க, இது மட்டும் வில்லங்கமாக தான் போகுது.
ஆ ஏன் பால்கோவா கரெக்டாக தான் இருக்கும்.
பால்கோவா கரெக்டா?
ஆ சாப்பிட்டு பாருங்க தெரியும் உங்களுக்கு.
தப்பு எனக்கு புரியல பாருங்க, எனக்கு தெரியலண்ணே.
ஆ சரி சரி.
சரிண்ணே, அடுத்தது நம்ம படத்தினுடைய ஹீரோயின், அவங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க? எதிரிலே இருக்காங்க, அவங்க கிட்டே நீங்க டைரக்டா சொல்லிடலாம்.
லட்டு, லட்டு வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சது. அதனால் நம்ம லட்டுங்கிறது எல்லாத்துக்கும் பிடிக்கும், அதனால் உங்களுக்கு லட்டு கொடுக்கும். போதுமா? ரைட்.
இவங்களுக்கு லாஸ்டா என்ன பாட்டு ட்ரெண்டிங் ஆச்சு? என்னக்கா பாட்டு?
இவங்க யாரு?
ராஷ்மிகா.
என்ன பாட்டு லாஸ்டா அவர் பாட்டு கேட்பார்?
ஏ
சாமி வந்துரு சாமி.
சாமிண்ணே, சாமி.
சாமியா?
ஆ
நான்
அந்த பாட்டு பாடுங்க, ரெண்டு வரிகள் பாடுங்க முதல்ல.
எப்படி?
அந்த பாட்டோட ரெண்டு வரிகள் பாடுங்க.
அந்த பாட்டு இல்லைண்ணே, ஐயா சாமின்னு ஒரு பாட்டு வருமேண்ணே.
அது ஓ ஆமாம்மா, ஓ சாமி ஐயா சாமி,
ஆ ஆ ஆ போல ஸ்டெப் பண்ண.
அந்த பாட்டு பார்த்தேன். அந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அந்த அந்த டான்ஸ் இப்படி போட்டாங்களே, அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
போல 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 போல.
ஏன்னா இந்த பாட்டு வந்து நான் டான்ஸ் பண்ணியிருக்கேன், ஒரு ரீல்ஸில் பண்ணப்போ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
இல்லை, உங்களை பார்த்து தான் அவங்க பண்ணாங்க, எங்களுக்கு தெரியும். பட் நீங்கள் அவ்வளோ இன்னசென்ட்டாக அவ்வளோ அழகாக ஆடுறதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் அண்ணனுக்கு.
ஆமாம், ரைட், ஓகே, சரி
வந்துடுறேன், சென்டர் ஸ்டேஜ் வந்துடுறேன்.
சரி. இதில் பேச வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக டேரக்டருக்கும் நம்ம ப்ரொடியூசர் அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். என்னுடைய படத்துக்கு சில இதெல்லாம் பண்ணாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க.
சில இதெல்லாம் பண்ணவங்க எல்லாருக்கும் ஹாப்பி, thank you சொல்லிட்டீங்க.
ஆமாம், thank you. ஆ
உங்களுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக ரெண்டு ஃபேன்ஸ் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க.
அப்படியா?
ஓகே, எங்கேருந்து வந்திருப்பாங்க? எந்த ஏரியாலேருந்து வந்திருப்பாங்க?
ஆ,
உங்கள் ஃபேன்ஸ் எந்த ஏரியாலேருந்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ஃபேன்ஸுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஏரியா எல்லா மாவட்டமும் எல்லா இதுலேயும் வெளிநாடு எல்லாமே எனக்கு ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க.
உண்மைதான் அது. ஏன்னா அவர் பேருக்கு மட்டும்தான் அட்ரஸ் எழுதாம பேர் மட்டும் எழுதுனா லெட்டர் போகிற ஒரே ஒரு நபர்னு சொல்லலாம். அதுக்கே ஒரு பெரிய ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணே. ஸோ அப்படி ரெண்டு ஸ்பெஷலான ஒரு ஃபேன்ஸ் உள்ள என்ட்ரி கொடுக்க போறாங்க. யாருன்னு பார்த்தலாமா?
ஆ பார்ப்போம்.
அம்மா துரையம்மா வணக்கம் சொல்லித்தான் வரவேற்கும் ஊரம்மா.
என்ன ஆய் தமிழே தெரியல ஃபேன்ஸுங்க எனக்கு.
Hi.
தமிழ் தெரியுமா?
நீங்க தானே சொன்னீங்க ஆல் ஏரியாஸ்ல ஃபேன்ஸ் இருக்காங்க, என்ன வந்திருக்காங்க பாருங்க.
Hello, we're coming.
Hi.
Hi. We're coming from Iran. We're like a big fan of him.
Ah
So
என்னது?
என்ன சொன்னாங்க?
You could tell him everything. He understands everything that you're saying.
Tamil Tamil.
We speak English only, like,
Okay, so we'll try and translate this, okay?
okay, yeah.
என்னக்கா சொல், எனக்கே புரியலக்கா. நானும் சரி புரிஞ்சா டிரான்ஸ்லேட் பண்ணலாம்னு முயற்சி பண்றேன்.
Check. Okay. Yeah, what would you like to tell him?
Yeah, actually, it's so nice seeing you in person. You're like so funny. Like, we're a big fan.
உங்களை நேரா பார்க்கறதுல ஒப்பற்ற மகிழ்ச்சி.
ஆ
நீங்க பண்றது எல்லாமே ரொம்ப சிரிப்பு மூட்டுற மாதிரியே இருக்கு. ரொம்ப ஜாலியான ஒரு பர்சனா இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
இல்லை, என்னை பார்த்து நீங்கள் எப்படி பார்த்தீங்க? ஏன் நான் அவள் தமிழில் படித்தேன் எப்படி பார்த்தீங்க? இல்லை, என் பாட்டு எல்லாமே தமிழில் இருக்கும், எப்படி புரிஞ்சுச்சு உங்களுக்கு? ம்
இல்ல, என்ன பண்றாங்க? So he's asking you, how do you manage to understand what he's saying because you don't understand Tamil.
There are some translation like on social media.
Ah, so நிறைய உங்க வீடியோஸ் எல்லாம் வருதுல்ல, அதுல டிரான்ஸ்லேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஓ அப்படியா?
மொழி மாற்றம் செஞ்சு வரும். ஸோ நீங்க பேசுறதெல்லாம் ஆங்கிலத்துல வரும். என்னன்னா நம்ம சொல்றோமோ, இந்த பயலே அந்த பயலேனா கூட அழகா இங்கிலீஷ்ல வரும்.
எப்படி ஆங்கிலத்தில் செத்த பயில நார பயிலெல்லாம் வரும்? எனக்கு புரியல. அது அவங்களுக்கு எப்படி புரியும்? Great great, wow nice.
Dead fellow, stinking fellow எல்லாம் வரும் அந்த மாதிரி. Very nice. Okay, would you like to say something to him as well?
நீங்க கேளுங்க, என்ன சொல்றது ஐயன் கேளுங்க.
நான் கூட அங்க போய் பேசியிருக்கலாம் போல, நல்லா இருக்கு.
She's feeling a little bit shy.
She shy. Okay, அவங்க உங்களை பார்த்து ரொம்ப வெக்கப்படுறாங்களா?
வெக்கப்படுறீங்களா?
ஆ,
வெக்கப்படாதீங்க, உங்களை பார்த்தா நான் வெக்கப்படணும். உங்கள் முடி நல்லா இருக்கு சொல்லிடுங்க, முடி நல்லா இருக்கு சொல்லிடுங்க.
He's asking about your hair color.
சூப்பராக பஞ்சு போல இருக்குல்ல.
ஆஹா,
தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கா?
ஆ
ஆ,
எப்பா என்ன நைஸாக இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, ரெண்டு பேர்ல யார் அழகு?
ஆ
ரெண்டு பேர்ல ரொம்ப அழகா இருக்கிறது யாரு?
இதுக்கு பாவம். ஓ
இல்ல, அவங்க தான் கேட்க சொன்னாங்க. இல்ல, நான் என்னவோ பாவம் பண்ற மாதிரி என்ன பார்த்துட்டு, இல்ல அவங்க தான் கேட்க சொன்னாங்கன்னு உடனே நீங்களே சொல்லுங்க. You are beautiful.
என்ன
You are beautiful. You are
you are பியூட்டிஃபுல்லா?
போடி புள்ள இல்லப்பா, beautiful.
Beauty you are beautiful.
ஏய்
அவ்வளோதான் வரும், அதுக்குமே வராதுங்க எனக்கு.
அவ்வளோதான். இன்னொரு தடவை சொல்லிடுங்க.
Right. Ah you are beautiful.
அவ்வளோதான்.
Right, thank you.
அக்கா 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 இப்போ இவ்வளோ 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 பெரிய ஸ்டேஜ், ரெண்டு மாடல்ஸ் வந்திருக்காங்க, அவரோட ஃபேன் சொல்லியிருக்காங்க. அண்ணா நான் சென்டராக நிற்க வைக்கிறோம், அவங்க ரெண்டு பேரும் அந்த சைடு நிற்கிறோம், ஒரு ரேம்ப் வாக் ஒன்று வைக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு பைரோ பிளாஸ்ட் வைக்கிறோம்.
ஓகே, ஸோ நீங்க நீங்க சென்டர்ல நிக்கிறீங்க.
ஓகே வாண்ணா,
Both of you would stand on either side of him and you guys can ramp walk this together. Okay?
ஓ நடந்து போகிறதா?
அவ்வளோதான்.
சரி சரி ரைட் சார்.
நான் மைக் கொடுத்து
பார்த்தீங்களா ரெண்டு பேர்
Okay, and everybody a big round of applause.
எங்கே போனாலும் எனக்கு ரெண்டு தான் கிடைக்கும்.
madam, ma'am ma'am you have to hold his hand. Yeah, hold his hand. Yes.
Okay போதுமாக்கா? உங்கள் சொன்ன நடந்துட்டாக்கா போதுமா? உங்கள் நீங்கள் சொன்னபடி நடந்துட்டு.
ஓ, நாங் நாங்கள் கேட்கணும் போதுமான்னு, நீங்கள் எங்களுக்கு கேட்குறீங்க. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரைட்டுண்ணே,
நிறைய வீடியோஸ் உங்களை பார்த்து ரசிச்சுட்டு இருந்திருக்கோம், தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பார்ப்போம். பட் இந்த மேடையில் உங்களை பார்த்தது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அத்தனை பேரோட மகிழ்ச்சிக்கும் இந்த இடத்துல காரணமாக இருந்திருக்கீங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் எங்கள் சார்பாக உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா
அண்ட் பட ரீதியாகவும் நிறைய படங்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், நாங்கள் ரசிச்சுட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக.
ஓகேண்ணா?
எல்லாத்துக்கும் நன்றி. ஆ அப்படியா?
ஒருத்தர் ஜாலியாக இருக்கக்கூடாதே.
Okay, so laddu மட்டும் வருது. நீங்க தர்ஷா குப்தாக்கு அது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. ஸோ அவங்க மேடைக்கு வரலாம். நீங்க அந்த லட்டு அவங்களுக்கு ஊட்டி விட்டலாம். ஓகேங்களா? Darsha, can we have you on stage for a couple of minutes please? வாங்க. Thank you so much. Thank you.
Thank you.
Thank you.